அரசு துறையில் சாதிக்கவிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த சுதந்திர தின வாழ்த்துக்களோடு இன்றைக்கி நம்ம பாடத்தை ஆரம்பிக்கலாம். அதாவது இன்றைக்கி நான் எடுத்திருக்க பாடம் என்ன அப்படின்னா மூன்றாம் வகுப்பு தமிழ். இதில் ஏன் ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு இதெல்லாம் நான் எடுக்கலை அப்படின்னா அதில் உங்களுக்கே நல்லா தெரியும். அதில் உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், அப்புறம் எண்கள் இது மட்டும்தான் அதில் கொடுத்துருப்பாங்க. அதில் அவ்வளோவா வந்து நம்ம படிக்க வேண்டியது எதுவும் இருக்காது. ஆனால் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். நான் வந்து அப்படி தான் படித்தேன். அதனால் உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் லைன் பை லைனாக கொஷின் எடுத்து நானே வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதிலிருந்து எந்த கொஸ்டினுமே மிஸ் ஆகாது. அந்த மாதிரி தான் நான் எடுத்து படிப்பேன். எல்லாருமே சிக்ஸ்த்துலேருந்து படித்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து டென்த்துலேருந்து அப்படியே நைன்த்து, எயித்து, செவன்த்து அந்த மாதிரி படிப்பாங்க. சிலர் வந்து டுவெல்த்துலேருந்து படிப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து எது பண்ணாலும் திருப்தியாக பண்ணணும் அப்படின்றதுல வந்து எப்போயுமே நான் குறியாக இருப்பேன். எனக்கு வந்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படித்தா கொஞ்சம் ஃபுல்ஃபில் ஆகுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால தான் வந்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே எடுத்தேன். நீங்கள் முடிஞ்சால் புக்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் நான் வந்து லைன் பை லைனாக தான் எடுத்திருக்கேன். இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். வாங்க, நீங்கள் எந்த துறைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, டீச்சர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து மற்ற துறைகள் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இந்த கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்த்துட்டு போனாலே போதும். இதுக்கு மீறி வேறு எதுவுமே வந்து வராது. ஆனால் இதை மட்டுமே படிக்காதீங்க. நீங்களும் வந்து புக்ஸை ஒரு டைம் படிச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்லது. அப்போ தான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தான் நான் எடுத்து வச்சு படித்து நான் பாஸ் பண்ணேன். எதுக்காக இவ்வளோ நாள் நான் வந்து இதை ஆரம்பிக்கலை அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் ஒரு ஆசை இருந்துச்சு. எதுக்காக நான் ஆரம்பிக்கலை அப்படின்னா, யாருமே வந்து ஒரு தோல்வியில் இருக்கும்போது ஏதாவது சொன்னோன்னா நம்ப மாட்டாங்க. அதுவே வந்து ஜெயிச்சவன் சொன்னால் நம்புவாங்க அப்படின்றதுனால தான் நான் வந்து எல்லா எக்ஸாம்லேயும் பாஸ் பண்ணதுக்கப்புறம் போடலாம் அப்படின்றதுனால நான் வந்து இப்போ வந்து இந்த வீடியோவை போடுறேன். நீங்களும் பார்த்து படிங்க, புக்ஸையும் படிங்க. ஓகேவா? சரி வாங்க, நம்ம இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் தமிழ் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எப்பயுமே மெட்டீரியல் வந்து போட்டு வச்சுக்குவேன். நான் என்ன படிக்கிறேனோ அதை வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவேன். ப்ளஸ் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டால் கூட இந்த மாதிரி பிரிண்ட் அவுட் போட்டு அவங்களுக்கு ஜெராக்ஸ் காப்பி கொடுப்பேன். உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து நம்பர் வந்து டேக் பண்ணுறேன். சரி வாங்க பார்க்கலாம். இப்போது தேர்ட் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. இதில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல.
பாருங்கள், ஜூம் பண்ணுறேன். ஃபஸ்ட் கொஸ்டின், பென்சில் இதன் தமிழ் பெயர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஸ்டின், ஷார்ப்னர் இதோட தமிழ் நேம். அதாவது சில கலைச்சொற்கள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. என்னென்னா சில இங்கிலீஷ் வேர்டு கொடுத்துட்டு அதுக்கு தமிழில் என்ன, அதுக்கப்புறம் தமிழில் கொடுத்துட்டு அது இங்கிலீஷில் என்ன, அந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க. அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ice cream, water bottle, jam, crayons இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கேன். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், தமிழக மலைகளின் இளவரசி, அப்புறம் அரசி. மலைகளின் அரசி, இளவரசி, இது ரெண்டையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் இந்த பேஜில் நான் கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இருக்கும், ஆனால் பேக் சைடு வந்து ஆன்சர் எல்லாமே இருக்கும். எதுக்காக அப்படின்னா, நான் யாராவது கேட்டால் பிரிண்ட் அவுட் கொடுக்குறதுக்கு பக்கத்துலேயே ஆன்சர் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அது இப்போ என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்றதுனால. திரும்ப கோத்ரூ பண்ணும்போது நமக்கு அது ஞாபகம் வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஆன்சர் பின்னாடி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். இதில் 24 கொஸ்டின்ஸ் இருக்குது. நூலக தினம் வரைக்கும் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதுக்கு பின்னாடி வந்து ஆன்சர் இருக்குது. இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் வாங்க. பென்சில் இதன் தமிழ் பெயர், அப்புறம் sharpener, ice cream, water bottle, jam, crayons, தமிழக மலைகளின் இளவரசி, மலைகளின் அரசி, சாக்ஸ், டை, அதுக்கப்புறம் bureau, soap, escalator, lift, straw, beetroot, mike, photo, belt, auto, அப்புறம் நித்திலம் என்பதன் பொருள். அதே மாதிரி பொருள் கூறுக கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த நித்திலம் அப்படின்றதெல்லாம் நிறைய வாட்டி கேட்டாங்க. கண்களை எல்லா திசைகளும் திருப்புவது எது, இனியவை 40 இதன் ஆசிரியர். அதே மாதிரி நூல், ஆசிரியர் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. நூலக தினம். ஓகேவா? இப்போ கேள்விகள் எல்லாமே பார்த்தாச்சு. இதை ஒரு டைம் படிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வாங்க திருப்பலாம், ஆன்சர் பார்க்கலாம்.